தேவையான அளவு எண்ணெய், 2 முட்டை, 100 கி முட்டை கோஸ், பொடியாக நறுக்கிய கேரட் 1, 1 பெ.வெங்காயம், 150 கி அரைத்த போன்லெஸ் சிக்கன், ப.மிளகாய் 1, பூண்டு 8, உப்பு, மிளகுத்தூள், 2 தக்காளி, கா.மிளகாய் 4. ஒரு வாணலியில் 2 டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றி சூடானவுடன் 2 முட்டைகளை உடைத்து ஊற்றி அதில் தேவையான அளவு உப்பு, 1 4 டீஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்து நன்கு வேகும் வரை கிண்டி தனியே எடுத்து வைத்துக் கொள்ளவும். அதே வாணலியில் மீண்டும் எண்ணெய் சேர்த்து அதில் பொடியாக நறுக்கிய ப.மிளகாய் மற்றும் பூண்டினை சேர்த்து நன்கு வதக்கி, பின்னர் அதில் முட்டைக்கோஸ், பொடியாக நறுக்கிய பெ.வெங்காயம் மற்றும் கேரட் ஆகியவற்றை சேர்த்து 2 நிமிடத்திற்கு நன்கு வதக்க வேண்டும். அந்த கலவையில் அரைத்த போன்லெஸ் சிக்கனை போட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்து கிளறி மூடி போட்டு கறியில் உள்ள நீர் வற்றி நன்கு வேகும் வரை வேக விடவும். இறுதியாக அதில் 2 டீஸ்பூன் பெப்பர் பொடி சேர்த்து நன்கு கிளறி முன்னதாக பொரித்து எடுத்து வைத்த முட்டையையும் அதில் போட்டு நன்றாக ஒரு சேர கிளறி விட வேண்டும். 2 தக்காளி, விதைகள் எடுத்த கா.மிளகாய் 4, 4 பல் பூண்டு ஆகியவற்றை ஒரு பாத்திரத்தில் போட்டு அது மூழ்கும் அளவிற்கு தண்ணீர் ஊற்றி வேக வைத்து, பின்னர் தக்காளி தோலினை உரித்து எடுத்து அதனை மிக்சியில் அரைத்து கொள்ளவும். சப்பாத்தியை பாதியளவு கட் செய்து அதில் கேஷோனைஸ் சாஸ், நாம் செய்து வைத்த tacos சட்னி, chicken ஸ்டப்பிங் ஆகியவற்றை வைத்து நன்றாக விரேப் செய்து கொள்ளவும். அடுப்பில் தவா வைத்து எண்ணெய் ஊற்றி சூடானவுடன் அதில் விரேப் செய்த சப்பாத்திகளை போட்டு நன்றாக இரு பக்கமும் திருப்பிவிடவும். இப்படி செய்வதால் உள்ளிருக்கும் ஸ்டப்பிங் நன்றாக பிக்ஸ் ஆகும். அவ்வளவுதான், சுவையான சிக்கன் tacos தயார். இதனை குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரும் விரும்பி சாப்பிடுவார்கள்.